அமைதியான ஒரு கிராமத்தில் ராமு மற்றும் சேது என்ற இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தனர். அவர்களின் தந்தை ஒரு புத்திசாலி மற்றும் நேர்மையான விவசாயி. அவர்கள் சமமாக பகிர்ந்து கொள்ள ஒரு சிறிய நிலத்தை விட்டுச் சென்றிருந்தார். ராமு கருணை உள்ளம் கொண்டவர், நியாயத்தை மதிப்பவர். தன் சகோதரரான சோமுவிட, அண்ணா, இந்த நிலத்தை பிரிப்போம். நீங்கள் தெற்கு பகுதியை எடுத்துக் கொள்ளுங்கள், நான் வடக்கு பகுதியை எடுத்துக்கொள்கிறேன் என்று பரிந்துரைத்தார். ஆனால் பேராசையால் கண்மூடித்தனமாக இருந்த சேது, இல்லை, நான் முழு நிலத்திற்கும் தகுதியானவன். நான் உன்னை விட கடினமாக உழைத்தேன் என்று கூறினார். இரண்டாவது யோசனை இல்லாமல் அவர் முழு வயலையும் கைப்பற்றினார். ராமுவிற்கு எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டார். இதை அறிந்த கிராமவாசிகள் சோமுவின் செயலை பற்றி கிசுகிசுத்தனர். ஆண்டுகள் கடந்துவிட்டன. ராமு நிலமற்றவராக இருந்தாலும் ஒரு தொழிலாளியாக வேலை செய்தார். ஒருபோதும் தனது நல்லொழுக்கத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் கிராம கோவிலுக்கு விரிவாக்கத்திற்கு நிதி தேவைப்பட்டது. ராமு வறுமை இருந்த போதிலும் நிதி திரட்ட உதவினார் மற்றும் அனைவரின் மரியாதையையும் பெற்றார். ஆனால் சேது, அவர் திருடிய நிலம் அவரது சுயநலத்தால் தரிசாக மாறியது. பயிர்கள் இல்லை. மேலும் சோமுவின் வாழ்க்கையில் தனிமை மட்டுமே இருந்தது. கிராம பெரியவர் சோமுவிடம், அறன்கடை நின்றாரு லெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். பிறருக்கு சொந்தமானவற்றையை அடைவதற்கு துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களைக் காட்டிலும் கீழானவர்கள் என்று கருதப்படுவார்கள். உனது பேராசையால் உன்னுடைய சகோதரரின் நிலத்தை பறித்தாய். ஆனால் இப்பொழுது பயனற்றதாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அந்நிலத்தைப் போலவே உள்ளது என்று சொன்னார். தன் தவறை உணர்ந்து சோமு ராமுவிற்கு உரிய நிலத்தை அளித்தார். சில மாதங்களுக்கு பிறகு இருவர் நிலத்திலும் பயிர்கள் செழித்தன. மேலும் சோமுவின் வாழ்க்கையும் மாறியது.